இப்படி வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
நீ வரியா வீடியோக்கு? சரி வா.
ஐயோ, இப்படி வா.
எல்லாரும் இப்பதான் அரை போதையில
இல்ல நான் முழிச்சிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Sobika.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika, சித்தி, பிரித்திசா, தம்பி.
அங்கே ஒரு நாங்கள் எங்கே இருக்கோம்னா எங்கள் அப்பா வீட்டில் இருக்கோம்.
ஜிக்கு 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 ஜிக்கு.
நேற்றுக்கு சமயபுரம் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்து இறங்கிட்டோம் எல்லாரும்.
அம்மா
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சண்டே vlog தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான்வெஜ் எங்கள் சித்தி சமைச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாம் இப்போ தான் எழுந்திரிச்சோம். சாப்பிட்டுட்டு கோயம்புத்தூர் கிளம்ப வேண்டியதான். இவங்க நாமக்கல் கிளம்பிடுவாங்க. இங்கே இருக்கிறியா?
கிளம்பு
ம் கிளம்புறாங்க.
உட்காரியா? சரி, தூக்கி விடுறவா?
நீ இப்போ பல்லு விளக்கு. பல்லு இதா கோபால் பல்பொடியில தான் பல்லு விளக்கணும். ட்ரெஸ் வாங்கிட்டு வரலவா?
சாமி எடுத்துட்டு வரல சாமி, நான் ட்ரெஸ் யாருமே
கால் வை, கால் வை, கால் வை.
இந்த பல்பொடியோட மகிம் உனக்கு தெரியுமா?
ம்ஹும். எங்களுக்கு தெரியும்.
பிடிச்சிருக்கு நான் கான். ம் இது நல்லா இருக்கும், திங்கிறதுக்கும் டேஸ்டாக இருக்கும்.
ஷோபி கால் எடு.
ரொம்ப வருஷம் ஆச்சு கோபால் பல்பொடியில் பல் விளக்கி. நானே எனக்கு தான் வளர்க்குறேன். ஏ ஈ சொல்கிறான், ஈ அதுவும் சொல்கிறான். ஏன் திகா வேண்டான்னு விட்டுரு. ப்ரெஷ் எடுத்துகிட்டு வரல, அதனால் கோபால் பல்பொடியில் தான் பல் விளக்க போகிறோம். இதில் யாரெல்லாம் பல் விளக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு விஷயம், நான்லாம் சின்ன வயசில் இருக்காங்க ஓடி ஓடி போய் வாங்கிட்டு வருவோம். வேப்ப மரமும் காணோம், அந்த அங்கே இருக்க மாட்டேங்குது. வேப்ப மரத்தில் வளர்க்குறதுக்கு கோபால் பல்பொடி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்குது கோபால் பல்பொடி? எங்கள் மாமனார் பேர் தான் கோபால். ஆ எப்படி இருக்கு? தின்றாத, விலகிட்டு துப்பிடணும். எப்படி வளர்க்கு இங்கே பாரு, எப்படி கை எடுத்து எங்கே பாரு எடுத்தியா?
இப்பதான் எங்க அக்கா பல்லு விளக்கிறதுக்கு சொல்லி
ஆ அப்படி. என் மகளுக்கு தெரியலையா, பாப்பாவுக்கு தெரியலையா பல்லு வளர்க்குறது? அவங்க சித்தி பாரு.
எல்லாம் அந்த காலத்து தான்.
அந்த காலம் இந்த வரைக்கும் எங்கள் மாமனார்ல இதில் வளர்க்குவார். ப்ரஷ் இல்லை ஒன்றும் இல்லை, ஆத்திர அவசரத்துக்கு இதே போதும். இதே பல்லு நல்லா ஈ பளிச்சுன்னு ஆயிரும். பல்லு பளிச்சுனாவும் உதட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு கலரில் ஆயிரும். ஏன் சொல்றது? இந்த பேஸ்டில் இந்த பல்பொடியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பல்லு வளர்க்குறப்ப உன் உதடு வந்துருச்சா ஏன் உதடு வந்துருச்சான்னு பார்த்துட்டு இருப்போம். அங்கே பாருங்க அந்த பிள்ளை, அது கூட பரவாயில்ல, கறிக்கொட்டையை வச்சுலாம் வளர்க்குவாங்க. எங்கள் மாமியார் வந்து செங்கல் வச்சு வளர்க்குவாங்க. செங்கல் செங்கல்.
எங்க
ம் சரி வளர்க்க வளர்க்க.
அதுலயும் கலக்கினா பல்லு பளிச்சுன்னு ஆகும்.
ம் நல்லாயிருக்கும், க்ளீனாக இருக்கும் பல்லு.
மாங்காய் கொட்டை, வேப்பங்குச்சி, அப்புறம் புங்க குச்சி, பல் விளக்குவாங்க.
ம் இதெல்லாம் பல் விளக்கும். ப்ரஷ்ஷை தவிர மற்ற எல்லாத்துலேயும் பல் விளக்கும். எங்கள் அப்பா வீடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட்ரு தான், நல்லா இருக்கும். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா பேட்டை. எங்கள் அப்பா ராசிபுரத்தில் இருக்காங்க. வெற்றி வரோம், வெற்றி வெற்றி வரோம்.
ஊர் சுத்திட்டு வராங்க மூணு பேரும்.
அப்பா வீட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீட்டை சுற்றி பூச்செடி வச்சுருக்காங்க.
நாங்க என்ன தெரியுமா பண்ணுவோம், ஊருக்கு போற எங்கேயாவது தாத்தா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு போட்டு விளக்கிடுவோம்.
இது கொய்யா மரம், இது வந்து அரளி பூச்செடி, அப்புறம் கருவேப்பிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது இது என்ன பூ சுருதி? இந்த பூ இந்த பூப்பில் பூசி மல்லி, ஜாதி மல்லியா?
அரளிப்பூ, பூசமல்லி, ஜாதி மல்லி,
வை வை கொண்டு போய் நம்ம ஹேண்ட்பேக்கில் வை.
ஜாதி பாத்து கிட்டு போவாங்க, போகாத.
ஜாதி மல்லி. இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. சுருதி இதுனா மஞ்சள் செம்பருத்தியா?
ஆ
அப்புறம் மருதாணி,
போ படு.
மருதாணி செடி, ஊசி மல்லி.
எங்கேயோ போய் ஏந்திருக்கா
இதுவும் வந்து இது என்ன மஞ்சள் கலர்ல பூ இருக்குது, இதுல கோயிலில் சாமிக்கு வைப்பாங்க, என்னன்னு தெரியல. அப்புறம் வாழை மரம் அது இதுன்னு இருக்கா?
அப்பா ஊருக்கு கிளம்ப சொன்னா பல்லு விளக்கிட்டு உடனே பல்லு கீழே கொட்டிட்டு வேகமா ஓடும்.
ஆ ஆமா, எங்க ஓடுவோம்? ஆ ஆமா ஆமா ஆமா. நாங்கள் பார்த்தீங்கன்னா பல் விளக்கிட்டோம்.
பல்லு விளக்கிட்டோம். என்னது சிவப்பா இருக்கு.
இங்க நீ வந்து உதட்டிலே போட்டு தேய்ச்ச, நான் பல்ல தேய்ச்சேன், அது ஞாபகம் வச்சுக்கோ. மூஞ்சி கழுவி வச்சு இப்போ அடுத்து சமையல் வேலையை பார்ப்போம்.
இந்த பக்கம் வா, இங்க வா.
இப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் பல பலன் இன்னும் குளிக்கவே இல்லை. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சமையல் செய்கிறோம். மட்டன் எடுத்துகிட்டு வந்தாங்க, மட்டன் கிரேவி செய்யலாம்னு சொல்லிட்டு. இப்போ அதை வந்து பண்ணி சாப்பிட்டுட்டு தான் இந்த வீட்டை விட்டு கிளம்புவோன்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்
கடைசி எண்ணெயே குழம்பு வைக்க வச்சுட்டாங்க. நீ வைக்கிறியா?
எங்க அப்பா இல்ல.
சரிதான், வீடியோவா செடு. சமைக்கணும், குக்கரையும் சமைக்கணும். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை லவங்கம், சரி பட்டை அன்னாச்சி பூ பிரியாணி எல்லாம் வந்து போடுறோம். அதை எடுப்பில் வெங்காயத்தை எடுப்பு, நான் எடுக்கிறேன். எங்கள் சுருதி பயங்கர கேமரா பண்ணேன், எந்த பக்கம் போனாலும் திருப்பு கேமரா. இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஏன்டா கத்துறீங்க? வெளியே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணிக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சுருதி ஒரு கிரண்டி எடுத்தேன், அது எங்க வச்சேன்?
ம்
வெளியே என்ன பண்றாங்கன்னு காமிச்சு
பாருங்க வெளிய என்ன பண்றாங்கன்னா
வாங்க வாங்க வேலை செய்யறாங்க.
தண்ணி இல்ல, அதனால தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணி எங்க வீட்டுக்கார் தண்ணி எடுத்துட்டு வந்து பேரல் நெப்புவாரு.
பரபரப்பா வேலை நடந்துட்டு இருக்கு. தண்ணி பிடிக்க போறாங்க குடும்பமா சேர்ந்தெல்லாம். இங்கதான் டம் இருந்துச்சு. ஆ திகா,
வீடியோ எடுக்கு.
சொல்லு, உனக்கு வேலை இல்லையா? வேலை வைக்கிட்டா
ஆமா ஆமா. அவன் பாருங்க தண்ணி மட்டும் ஊத்திட்டு இருக்கான் சித்தி. கொப்பளிச்சு கொப்பளிச்சு.
தண்ணி எவனாச்சும் இனிமே அந்த தோட்டத்தை பேசிக்கிறேன்.
அக்கா சட்டி போட்டுக்கிட்டியா? ரித்திக் அக்கா சட்டி.
சாமி, உங்ககிட்ட எல்லாம் கத்த முடியலடா டேய்.
யார் ரித்திகா போட்டுக்கிட்டு? தம்பி தானே விடு.
சரி.
தூக்குடா தூக்குடா, தன் வந்து தூக்கு. சட்டையை தூக்கு, சட்டையை தூக்குறான், சட்டையை தூக்குறான். ஓடியா சுருதி. மூணு மணி ஆயிடுச்சா? ஐயோ எனக்கு நான் ஏழு மணிக்கு ட்ரெயின் வர. இப்போ வந்து தக்காளி சேர்த்துப்போம். போ சுருதி, ஓடு ஓடு ஓடு, சொன்ன வேலையை செய். இது நல்லா வதங்கட்டும். உப்பு எங்க பிள்ளை இருக்கு? ஆ சித்தி, எங்க சித்தி காய் கட்டுருச்சு. உப்பு சேர்த்தியாச்சு, அவ்வளவுதான். எங்க சுருதி இனிமேல வேலை செஞ்சாதான் வேலை.
நானும் எந்த வேலையும் வேலை செய்ய மாட்டேன்.
ம் ஏ இதை அரப்புல பைத்தியக்காரி, அதை எடுத்து அற. இதுல என்ன இருக்கு அதை எடு, என்ன இருக்குன்னு வச்சு காமிச்சிருவோம்.
எங்க
என்ன இருக்குன்னு சொல்லு.
கசகசா, வெங்காயம், கருவேப்பிள்ளை, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
பாருங்க, இதெல்லாத்தையும் சுருதி அரைக்கும்.
பட்டை.
இப்ப மையா அரை, ஓடு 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 ஓடு.
ம். எங்க அப்பா வீட்டுக்கு வந்து எனக்கு வேலையே செய்ய தெரியாது.
சரி, நம்ம வந்து குழம்பு வைக்கிற வேலையை பார்ப்போம். இது நல்லா வதங்கட்டும். எங்க பிள்ளை போன அரைக்க சொன்னா? நைஸா அரைச்சிரு.
ம்.
குத்த வச்சுக்கிட்டு உட்காராதானே எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க முடியும் நீ. ம்
உக்காந்து
ம் பதில் சொல்லு.
அது வந்து எங்க அம்மா அப்படிதான் உட்காந்துக்கணும். நான் எனக்கு அதே பழக்கம் வந்துருச்சு.
அற உனக்கு உட்கார சொன்னா நீ இருக்கிறதுக்கெல்லாம் பதில் ரெடி பண்ணிட்டு இருப்ப. ரொம்ப தண்ணி ஊத்தாத.
ம்.
டும் டும் எங்க ட்ரம்ஸ் எங்க உள்ள இருக்கான்னு பாரு. இங்க பாருங்க, நாங்க இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கோம். வீட்டை என்ன பண்ணி வச்சிருக்கோன்ட்டு. எங்க சித்தி நாங்க போனதுக்கப்புறம் ஃபுல்லா வீட்டை க்ளீன் பண்ணணும். எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு களைச்சி போட்டோம். எங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி வச்சிட்டோம். இதுதான் எங்க அப்பா வீடு, கிச்சன். ஊத காத்து டம் டும் டம் டும் அடி அட்ரா அட்ரா. இது வந்து கோயம்புத்தூர்ல போன டைம் வந்தப்போ வந்து வாங்கிட்டு போனான் எங்க தம்பி. அடிமா அடிச்சு காமிச்சிரு எல்லாருக்கும். ஆ ஏ ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணுப்ல. ஆட்ரா ஆட்ரா ஆட்ரா, அவரும் கை வாட்டம் வரல. ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். இடுப்பு வலிக்குதா?
ம்.
ஆஸ்பத்திரி போலாமா?
நான் மாசமா இருக்கிறதுனால எங்க அக்கா எனக்கு வேலை செய்ய சொல்லுது.
ஏ மூடிட்டு எடுத்து விட்டு.
ஏய் நீ போய் ஊர் போ.
மாசமா இருக்கு மாசமா இருக்குன்ட்டு இப்ப நான் மாசம் இதுக்கோசரமே மாசமா ஆசை. இது எடுத்து இதுல போடுறதுக்கெல்லாமா மாசமா இருக்க?
தக்காளி பாருங்க நல்லா வணங்கிருச்சு.
ஆமா, இப்ப இதை வந்து அரைச்சாச்சு நம்மளோட மசாலா, அதை வந்து சேர்த்துப்போம்.
அடுத்தது
குழம்பு வைக்க பழகிக்க என்ன பார்த்து. ம் ஒரு நாளாச்சும் உன் புருஷன் குழம்பு வச்சு கொடுத்துருக்கா?
அதெல்லாம் வச்சிடலாம். அப்புறம் இத்தனை நாள் யார் வச்சு கொடுக்குறா?
என்னையும் காமிக்கல, குண்டாவை மட்டும் காமிச்சிட்டு இருக்க. மசாலா போட்டாச்சு, இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டும். என்னது ஒரு நிமிஷம் இருங்க, வாரம் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. நீ கறி குழம்பு எடுத்துட்டு எங்க சுருதி வச்சாங்க. எங்க சுருதி வீட்டுக்காரர் தான் வைப்பார், நீ வைக்கவே மாட்டே. என்கிட்ட இந்த கதை விடுற வர வச்சுக்காத.
நான் எதுக்கு வைக்க?
மாசமா இருந்தியா?
ஆமா.
சிக்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த்தா?
ம்.
ஆறு மாசம் ஆகுது சுருதிக்கு. இங்க பாருங்க,
அதனால நான் வேலை செய்ய மாட்டேன்.
எங்க சுருதி வயிற்றுல இருக்கிற குழந்தை பொண்ணா இருந்துச்சுன்னா எங்க வெற்றி கல்யாணம் பண்ணி வச்சுக்கோ, வேறெல்லாம் யாரும் இல்லை.
எங்க வீட்டு தம்பிக்கு தான்.
அது எங்களோட பிளான்.
அம்மா
ஏமா?
பொண்ணா இருந்து இங்க பாருங்க, பொண்ணா இருந்தா இல்ல பையனா இருந்தா லைக் பண்ணுங்க, பொண்ணா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ம்
எங்க எங்க பாப்பா இப்பயே சொல்லிருச்சு.
எனக்கு எப்பயுமே பொண்ணு தான்ப்பா வேணும். I want boy.
இல்ல பொம்மையை சிக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆ சிக்கு பண்ணிருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
ம்
நம்ம வீரமயம் மஞ்சள் மஞ்சள் தூள் டப்பா மாதிரில.
ம் எங்க வீரமா இந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க சில்வர்ல.
ஆ இறந்துட்டாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஜெயத்து வீட்டில் இருக்குல்ல அது.
ஏன் துர்கா, இது நீ யூஸ் பண்ண மாட்டேன்னு நினைச்சிருக்கியா இல்ல எப்படி?
ஆ
எனக்கு தான் யூஸ் பண்ண தெரியுமா?
என்னது என்னது? இப்படி இப்படி ஆன் பண்ணு. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா மல்லித்தூள். சுத்தி வெற்றி எங்க போனா? மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம மட்டனை சேர்த்துப்போம். எப்படி குழம்பு வச்சோம் கொஞ்ச நேரத்துல. ஆ இடுப்புல துண்டு கட்டிட்டு வந்து இங்க மாட்டிக்கோ. இது கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். இப்பவே சேர்த்துக்கலாம். மட்டன் பிரைட் ஆயிடுச்சா? செம்ம கலர் ஆயிட்டா.
ம்.
எப்படின்னு சொல்லு.
எப்படி மஞ்சள் போட்டியா?
அது தெரியும் எனக்கு, போடலாம்.
ஆ சரி.
கஸ்தூரி மஞ்சள்.
அடி
ம் பிரைட் ஆயிட்டியா? சரி, அப்புறம் வீட்லயே போட்டுக்கிறியா?
தொட்டு பாருங்க. ம்
ம் தெரியுது, வெளியே போய் பாரு, கண்ணாடியில் தெரியும்.
பார்த்துட்டு அப்புறம் நான் மஞ்சள்ல போட போறேன். நான் சோப் போடவே இல்லை.
ஆ சோப்பு போடலையா? ஏன்?
இல்லை,
அட பைத்தியம்,
மஞ்சள் போடுறது நல்லா இருக்கும். நான் முளம் மட்டும் சோப் போட்டேன், மூஞ்சிக்கு மட்டும் மஞ்சள் போட்டேன்.
அட போப்லாங், எப்படி பெத்து வச்சிருக்கேன்.
அம்மா சொல்லுங்க, மஞ்சள் போட்டா சோப் போட
சோப் போட்டு மூஞ்ச கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு தேய்ச்சிட்டு வந்துடணும். சரி, இப்போ இப்போ என்ன பண்ண போறோம், அவ்வளோதான் முடிஞ்சு. இதுல வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு விசில் ஒரு அஞ்சு விசில் விட்டால் நம்மளோட மட்டன் குழம்பு ரெடி. அவ்வளோ. தண்ணி முழு சுருதி வேலை செய். போ, குனிஞ்சு நிமிந்து வேலை செய். குனிஞ்சு நிமு குனிஞ்சு நிமிந்து வேலை செய்.
என்னையே கும்மி சொல்றாங்க. எங்க அம்மால எனக்கு கும்மி கூட வைக்காது.
இந்த பிள்ளை வந்து எனக்கு குமிய வைக்குது.
சித்தி இந்த பிள்ளை குடிஞ்சு நிமிந்தா மாசமா இருக்கான் சித்தி. எப்படிமா தூரமா இருந்தது ஊத்து தண்ணி ஊத்துறதுக்கு மாசமா இருக்கிறியா? சுருதி நீ ரொம்ப அநியாயம் பண்ற சுருதி.
நீ தானே ஊத்துன்னு சொன்ன, ஊத்துன்னு சொன்னா ஊத்துன்னு.
இன்னும் கொஞ்சம் ஊத்து. ஆ போதும் போதும். கொஞ்சம் உனக்கு ஊத்த தெரியாதா சுருதி?
என் கை பெருசு, அதனால தான் வரவங்களுக்கு தாராளமா சாப்பாடு போடுவேன்.
ஏய் உன் தாராளம் ஊத்துதுல வீடியோ முன்னாடி காசு விட்டுட்டு இருக்க. இன்னும் கொஞ்சம் ஊத்து.
அம்மா அந்த பக்கம் லைட் பிரைட் பிரைட் அடிக்குது அந்த வெளிச்சம் பிரைட் அடிக்குது.
ஆ ஆ என்னம்மா? சரி சரி. அப்ப நீ இந்த சைடு இருந்து எடுத்துக்கோ. அவ்வளோதான். இங்க பாருங்க, நம்மளோட ரெகுலர் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் குழம்பு வச்சுட்டு எல்லாம் ஆசைப்படுறேன். இப்போ அது ஒரு கொதி வந்தது, குக்கரை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுலாம். இப்போ நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். நம்ம ஊருக்கு கிளம்புறோம். சரி எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டோம். ஆமா சீச்சி சாப்பிடணும் தான் வருவானா?
வரவே முடியாது.
வெற்றி வாடா எலும்பு கடிக்கலாம். சரி வெற்றிங்கிற தன் வந்து
இவன் எங்க எங்க இவன் ஒரு பக்கம் போயிட்டான், இவன் ஒரு பக்கம் போயிட்டான்.
என்னாச்சு? இது வந்து ரத்த பொரியல்.
ஹலோ எந்த சீச்சி இங்க பாரு சீச்சி பெரிய சாப்பிடுறாங்க.
ரத்த பொரியல்.
முடிய முடியும்.
ம் நீ சாப்பிட்ருக்கியா முன்ன பின்ன?
ஐஸ்கிரீம் தான் தம்பி, ஐஸ் இந்த ஐஸ்.
நானும் சாப்பிட்டதில்ல. இது வந்து குடல் குழம்பு, அது வந்து ரத்த பொரியல், இது வந்து குழம்பு சித்தி குழம்பு. இதுதான் எங்க வீட்டு சண்டே ஸ்பெஷல்.
ஓ சாமி
எல்லாம் சமைச்சது எங்க சித்தி. வரான் கதவை தர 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 ஐஸ். ஏய் இன்னொரு டைம் ஐஸ் கட்டினா பாரு சோத்து திங்கிறது.
தூக்கிட்டோம் மாமா.
சித்தி கம்மி கம்மி வைங்க சித்தி.
வரமாட்டேங்கிறான்.
குழம்பு இதுலேவா?
பாட்டு எடுத்து
ரத்த பொரியல். நான் இன்னைக்கு தான் சாப்பிடவே போறேன்.
பாட்டு எடுத்து பாட்டு பாட்டு.
சுருதி நம்ம சாப்பிட்ருக்குமா சுருதி இதுக்கு முன்னாடி?
ஆ அப்பா செஞ்சு கொடுத்துரு.
எப்ப? இதுதான் சுருதி எனக்கு ஞாபகம் இல்லை.
இந்த.
அதான் அவனை சொல்லாமல உழுவுறானே. உழுவுடா பாட்டு பிடி போதே. நீ இருக்கிறையே ஓலை கொட்டாயா, பாடிட்டே ஆடுங்க. இருக்கிறையே தவளை கொட்டாயா. இங்க ஒருத்தன் ஆடுறான். மஜவாய் இருக்கிறையே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜவாய் இருக்கிறையே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா. சோல்ஜாவா படுத்துக்குவ ஓமடியில சாஞ்சி, நல்ல வாட்டாமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி, காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, மனசு சுத்துறியே நீ மீனை போல அஞ்சி, நீ மீனை போல அஞ்சி, நீ மீனை போ. ஏ அங்க இருந்து தடி ஆடிட்டு இருக்கான். ஆடு ஆடு விட்டு புடிக்கிட்டு கொடுத்துட்டேன். வெற்றி உன்னை நான் இப்ப பலார்னு அறைவேன், முடின்னு வாங்கிக்கணும். உழுவ சுத்திட்டு கீழே விழுவு போத, நிஜமா விழுந்துறாத, கீழே விழுவ. விழுவுடா. ஆ. நிஜமாலுமே விழுவுற. கிக்கே. இப்படி ஆடு. சுரக்க வந்து மாமங்கிட்ட சொக்கி நின்னாலே மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி மினுக்கா மினுக்கா ரெண்டாட்டுதான். ஆளாளுக்கு ஒரு மூலைக்கு போறாங்க. சோபி எல்லாம் ஆடிரும்.
டாடா. சீட்ல உட்காருமா, சீட்ல உட்காரு. சன்வந்து டாடா, பாய் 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 பாய். சுருதி பார்த்து பத்திரமா போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சுருதியோட பஸ் ஏறிட்டாங்க. அங்க வரங்க இருக்காங்க. ஆ சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க. தான் நாங்களும் கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். எங்க சித்தியோட சாரி கட்டிட்டு, எங்க சித்தி சாரி தான் கட்டிட்டு போகணும் அப்படின்ட்டாங்க. சுருதியோட பஸ் ஏறிட்டாங்க. போலாமா? சரி தூங்குங்க.